சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து CBI க்கு மாத்தனப்போ அவமானம்னு சொன்னீங்க.
சாத்தான்குளம் விஷயத்தை அவமானம்னு முதலமைச்சர் பதிவு பண்ணியிருந்தாரா?
உங்கள் மூன்றாவது முறையாக நீங்கள் கேட்க கேள்விக்கு நானும் பொறுமையாக மூன்றாவது முறையாக பதில் சொல்கிறேன். பேட்டி முடிஞ்ச பிறகு நானும் அந்த வீடியோலாம் எடுத்து பார்த்துட்டு, ஏங்க முத நாள் வலிப்புனைன்னு சொன்னது யாருங்க?
எஃப்ஐஆர்ல வருது.
மாண்புமிகு அமைச்சருங்க. சிஎஸ்ஆர் காட்டுங்க சார். நீங்கள் அவமானம்னு சொன்ன வீடியோ காட்ட சொன்னீங்கல்ல, இந்த வழக்கில் நிக்கிதா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாங்கள் இதை பெற்றுக்கொண்டோம், இது சிஎஸ்ஆர் கிரைம் ஷீட் போட்டோம், எஃப்ஐஆர் காட்டுங்க சார். கம்பி உடஞ்சிருச்சு, கம்பி போயிருச்சுன்னு 16 நியூஸ் போட்டிருக்காங்க. 24 உயிர் போயிருச்சுன்னு நாங்கள் கூட்டம் போட்டிருக்கோம். செடியை பிச்சுட்டாங்க அப்படின்னு 10 நியூஸ் போட்டிருக்கிறாங்க. உயிரோடு இருக்கிறவனை ட்ரெஸ்ஸை பிச்சு உயிரையே பிச்சுட்டாங்க, நாங்கள் கூட்டம் போட்டுட்டு இருக்கிறோம்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
அருண்ராஜ் அவர்கள் பேசும்போது இந்த லாக்அப் டெத்து குறித்து இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மூளையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ லாக்அப் டெத்துங்கிறது நீண்ட காலமாக நடக்குது, உங்களுக்கு தெரியும், பல ஆண்டுகளாக நடக்குது. இப்போ நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆட்சிக்கு வருது அப்படின்னா லாக்அப் டெத் நடந்தால் உடனடியாக விஜய் அவர்கள் பதவி விலகணும்னு சொல்லுவீங்களா?
எப்படி நீங்களாம் இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்கன்னு புரியல தோழர்.
தவெக வந்து இப்போ 24 விஷயம் நடந்தப்போ 25வது இந்த விஷயம் ஊடகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே பேசுறீங்க. 24 மரணங்கள் நடக்கும்போது விஜய் இதே போல ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாரா, அவங்கள போய் சந்திச்சாங்களா அப்படின்ற பார்வை உங்களை நோக்கி வைக்கப்படுது. Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
லாக்அப் மரணங்களை கண்டித்து நேற்று அஜித்குமாருக்கு சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிற பதாகையோட உங்களுடைய தலைவர் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுனதெல்லாம் பார்த்தோம். சாரி வேண்டாம்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் மற்ற 24 உயிர்களுக்கும் சாரி கேட்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி பார்க்கறது?
சாரி மட்டும் வேண்டாம் தான் சொல்கிறோம். இந்த சாரி இன்னைக்கு வந்த சாரி இல்லை.
ம்
ஆர்ஆர் பிரியாணி கடையில் சாப்பிட்டுட்டு நான் திமுக காரன்டா காசு கட்ட மாட்டேன்டான்னு சொல்லி பாக்ஸிங் போட்டு அது எல்லா மீடியாவும் போட்டோன்னா ஆர்ஆர் பிரியாணியில் போய் இதே சாரி தான் சொன்னார். அதுக்கப்புறமேட்டு பெட்டி கடைகள் சூறையாடப்படுவது தொடருது.
ம்
இந்த வழக்கு பிரதர், நீங்களும் நானும் பேசலன்னா வலிப்பு நோய் வந்து இறந்தார்னு விசித்திர காரணம் சொல்லி மூடப்பட்டிருக்கும்.
ம்
நம்ம 2 மாவட்ட செயலாளர் கல்லானையும் பிரபுவும் போய் நேரில் பார்த்து புதுசில் ஃபோனில் பேசின பிறகு அதை அப்படியே காப்பி கேட் பண்ணி அட்லீஸ்ட் அப்படியாவது பெரிய கருப்பனை நேரில் அமிச்சு, மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நேரில் அமிச்சு வீடியோ காலில் போய் அவர் சாரினார். இந்த வழக்கு ஒரு ஸ்டீரியோ டைப் வழக்கு. என்கிட்ட பட்டியல் இருக்குது. இப்படி தான் விக்னேஷ் கொல்லப்பட்டார், காரணம் போட்டிங்கன்னா வலிப்பு நோயினாங்க. இப்படி தான் கோகுல் ஸ்ரீ கொல்லப்பட்டார், அவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ண விடாமல் தடுத்தாங்க. குழந்தைங்க கோகுல் ஸ்ரீ 16 வயசுனா குழந்தை தானே.
ம்
அந்த குழந்தைய எல்லாத்தையும் மீறி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தப்போ உடம்புல 90 காயங்கள் இருந்தது. மனசாட்சியுள்ள மனிதன் இப்படி செய்வான்? சரி, எல்லா கவர்மெண்ட்லையும் இப்படி காவல் மரணங்கள் நிகழுது, இனி காவல் மரணங்கள் நிகழாதுன்னு சொல்லி வாக்கு கிட்ட தான் பெருமதிப்பிற்குரிய ஐயா முதல் முறை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார்.
அவர் வந்த பிறகும் 24 கொலைகள், மரணம்னு சொல்லக்கூடாது, இது கொலைகள் நிகழ்ந்தது.
ம்.
அப்புறம் இந்த வழக்கம் இப்படி மீடியாவில் எக்ஸ்போஸ் ஆகி டிவிகே நிறைய பேசி டிவிகே தலைவர் அங்கே போக போகிறாருன்னு தெரிந்த உடனே அவர் வீடியோ காலில் வந்து அவர் சாரினார். அதனால் நம்ம சொல்ல சாரி மட்டும் பத்தாது சார்.
ம்.
நீங்கள் சாரி இந்த ஒரு வழக்கில் சொன்னதும் பத்தாது. 24 ஃபேமிலி இருக்காங்க. இதை நாங்கள் அரசியல் மேடையாகவே பார்க்கல.
ம்.
நல்லா கவனிச்சிங்கன்னா தலைவர் படத்தை கூட போடலை. நாங்கள் சொல்யூஷன் நோக்கி போகிறோம்.
ம்.
ஃப்யூச்சரில் இது மாதிரி நடக்காமல் இருக்கணும். அதனால தான் இந்த மேடையை நாங்கள் வந்து தலைவரை மேலே ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் எங்கேயுமே சொல்லலை. தலைவர் வராருன்னு கூட நான் எங்கேயுமே சொல்லலை.
ம்.
ஒருவேளை இன்னும் கட்டுக்கடங்காமல் கூட்டம் வந்தால் கூட அது கூட ஏதோ பொலிட்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி ஆகிடும் நாங்கள் நினச்சோம். ஆனால் இந்த 24 குடும்பங்களையும் அப்படியே ஜெய்பீம் படம் தாங்க இது.
ம்.
அவங்களுக்கு எவ்வளோ தொல்லை தெரியுமா, அப்படியே அவங்கள வந்து பேணி பாதுகாத்து பத்திரமா கொண்டு வந்து மேடை ஏற்றுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கு பாருங்க. 24 ஜெய்பீம்கள் இருக்கு. மதிப்பிற்குரிய சந்துரு ஐயா போன்ற பெரிய சான்றோர்கள், பெருமக்கள், கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய அறம், நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய அனுபவம் என்னுடைய வயது. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் ஐயா கொஞ்சம் நீங்கள் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்கள். 24 ஜெய்பீம் ஐயா. இதில் ஒரு கேஸு சந்துரு ஐயா தலைமையில் ஒரு ஆணையம் போட்டு அவர் ஆணையத்துக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாருங்க.
ம்.
இப்போ வரைக்கும் வெளில விட மாட்டாரு ஸ்டாலினை. அதனால் தயவுசெய்து அரசியலை கொஞ்சம் தள்ளி வச்சிருவோம். இனி ஃபியூச்சரில் இப்படி நடக்காமல் இருக்கணும்னா பெரிய சேஞ்ச் பண்ணணும்.
இல்ல நீங்க அரசியலை தள்ளி வைக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப தவெக வந்து இப்ப 24 விஷயம் நடந்தப்ப 25வது இந்த விஷயம் ஊடகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே பேசுறீங்க. இப்ப 24 மரணங்கள் நடக்கும்போது விஜய் இதே போல ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாரா? அவங்கள போய் சந்திச்சாங்களா? அப்படின்ற பார்வை உங்களை நோக்கி வைக்கப்படுது.
நிறைய பேர் இதே கேள்வியை கேட்குறாங்க. எங்ககிட்ட எந்த அதிகாரமும் கிடையாது. எங்ககிட்ட காவல்துறையினுடைய உச்சபட்ச தலைமையில் வந்து எங்களுடைய தலைவரில் இவ்வளவும் வைத்திருந்த திமுக அரசு எப்போதும் இதை தடுத்திருக்கலாம். இது வந்து ஒரு ஐஸ் பால் எஃபெக்ட்னு நம்ம விஞ்ஞானத்தில் சொல்லுவோம். ஒரு கொலையில் தொடங்கி ஒன்று ரெண்டாகி ஸ்டீரியோ டைப் கொலைகளாக மாறி 2024 மட்டும் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் ஒரே மாதத்தில் 4 லாக்கப் மரணங்கள் நிகழ்ந்தது. இப்படியே எஸ்கலேட் ஆகி எஸ்கலேட் ஆகி எஸ்கலேட் ஆகி Ajith Kumar விஷயத்தில் அது வெடிச்சிருக்கு. நாங்கள் இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்காக போகிறோம், பாஸ்ட் கூட போகல. இனி இப்படி நிகழாமல் இருக்கணும். அப்போ என்ன பண்ணோம்? உண்மையிலே உள்துறை என்பதை குற்றம் நடந்த பிறகு கவர் அப் பண்ணுற, டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுற பிஆர் துறை அல்ல போலீஸ் துறை. இங்கே ஒரு ரீஃபார்மேஷன் வேணும்.
ம்.
சாத்தான் குளத்துக்கு அப்புறமேட்டும் அதே மாதிரி நடக்குது பாருங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவியில் ஒரு ஹிடன் கேமரா மாதிரி ஒருத்தர் வந்து எடுத்தார் ஃபோனில். அதை பார்த்த பிறகு அதோடைய தாக்கம் உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் எல்லாம் அழிச்சாங்க.
ம்.
இந்த 24 மரணங்களையும் பார்த்தீங்கன்னா காவல்துறையோடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது. அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் சிசிடிவி வேலை செய்யலாமாங்க, ஹார்ட் டிஸ்க்கு காணாமல் போயிடுச்சுமாங்க, போதும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் ஃபியூச்சரிஸ்டிக்காக மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, முதல்ல இந்த 24 பேருக்கும் நீங்கள் நீதியை நிலைநாட்டிங்கன்னு வைங்களேன், காவல்துறையை பார்த்து நமக்கு பயம் வர்றதுக்கு பதிலாக நம்மளை பார்த்து காவல்துறைக்கு ஒரு பயம் வரும். நான் சொல்கிற பயங்கிறது குற்றவாளிகளை பார்த்து பயப்பட சொல்ல, அவங்க தேவை, அவங்க இல்லைன்னா இந்த சிவில் சமூகம் இருக்க முடியாது.
ம்.
ஆனால் ஒருத்தரை அடித்து குற்றத்தை ஒப்புக்கொள்ள வைக்க முடியும், ஒப்புக்கொண்டாரா ஒப்புக்கொண்டாரான்னு விசாரணை படம் மாதிரி வெற்றிமாறன் படங்களில் வருவதை போன்ற மனித உரிமை மீறல்களை நம்ம தடுக்கணுங்க.
ம். ம்.
2025 வந்துட்டோங்க.
ம். ம்.
உலகத்தில் எங்கேயாவது பிரதர், ஒரு ஒட்டகம் போய் இன்னொரு ஒட்டகத்துக்கிட்ட உரிமை கேட்டு போராடி இருக்கா? நான் போராடுறேன்.
இல்ல இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து இப்ப இந்த விஷயத்தை கண்டிக்கிறீங்க. காவல்துறை சார்ந்த ஏதோ கொள்கைகள், ஏதாவது காவல் கொள்கை சார்ந்த ஏதாவது தவெகவுக்கு இருக்கா?
டெஃபினட்டாக இருக்கும். நான் இன்னும் முன்கூட்டியே சொல்கிறேன், அது இன்னும் பெரிய லெவலில் அது வெறும் ஒரு கொள்கை மட்டும் கிடையாது, ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மட்டும் கிடையாது, ஒரு பெரிய முன்னெடுப்புகள் போய்கிட்டு இருக்கு, சட்ட ரீதியான முன்னெடுப்புகள் போயிட்டு இருக்கு.
ம்.
அதை காலம் கணிக்கிற பொழுது சரியான நேரத்தில் தலைமையிலேருந்து ஊடகங்களில் சொல்லுவாங்க. நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள் பிரதர்.
ம்.
சிம்பிளாக இருந்தாலும் அதோட நோக்கத்தினுடைய ஆழம் ரொம்ப பெருசு பிரதர். ஒரு மனிதனால் இன்னொரு மனிதன் அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அதிகார ரீதியாக சுரண்டப்படக்கூடாது. என்கிட்ட அதிகாரம் இருக்குது, நான் தப்பாக அதை பிரயோகம் பண்ணுறேன், உடனே அதை டேமேஜை கண்ட்ரோல் பண்ணால் அதை மூடி மறைக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், என் அதிகாரத்துக்கு உட்பட்டவன் தப்பு பண்ணால் தண்டிக்கணும். இந்த அரசாங்கம் என்ற அமைப்பை ஏன் உருவாக்கி வச்சிருக்கிறோம்? அரசியலமைப்பு சட்டத்தின் மேலே உருவாக்கி வச்சிருக்கோம். அரசியலமைப்பு சட்டம் என்ன தருது? கடமைகளை செய்கிற மக்களுக்கு நல்ல பலன்களை தருது. கடமையை மீறுற, தவறு செய்யக்கூடிய மக்களுக்கு தண்டனையும் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பும் தருது.
ம்.
இதை ரெண்டு மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். நீ தண்டனை தரக்கூடாது.
ம்.
நீங்கள் திருப்ப, நீங்கள் ஜட்ஜு கிடையாது. அதற்கு மாண்பமை நீதிமன்றம் இருக்கு, அங்கே தான் அவங்களை ப்ரொடியூஸ் பண்ணுமே தவிர லத்தியால் ஒரு மரணம் நிகழக்கூடாது. கொடிய கொரோனா வைரஸ்ல மரணம் நிகழ்ந்ததுங்க. ஒரு மரக்குச்சியால் மரணம் நிகழுதுன்னா அது வெட்க கேடுங்க, அப்படி நிகழக்கூடாது.
ம். இப்போ குறிப்பா வந்து CBI விசாரணை குறித்து விஜய் அவர்கள் பேசியது ஒரு பெரிய சர்ச்சையாக்குறாங்க. CBI கொடுத்த வந்து ஒரு அவமானம். நீங்க வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் அவமானம்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே எப்படி அந்த CBI போனீங்கன்னு கேட்குறாங்க. தமிழக முதலமைச்சர் இதுக்காக விசாரணை வழக்கே தொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லி எந்த இடத்துல முதலமைச்சர் அவமானம்னு சொன்னாரு? அது இந்த விமர்சனங்களை பார்த்தீங்களா நீங்க?
நான் பார்த்தேங்க. அதாவதுங்க, மாநில சுயாட்சி, இந்த மாநிலத்துக்கான உரிமை, தமிழர் நலன் சார்ந்து மண்ணுக்காக பேசக்கூடியதில் நாங்களும் அந்த பக்கம் தான் நிற்கிறோம்.
ம்.
நமக்கு கொள்கைகளோடு இன்னும் அந்த கொள்கை இவங்க உருவாக்குனதும் கிடையாது. அது வந்து பேரறிஞர் அண்ணா தென்னாட்டின் மன்னாச்சா அவர் உருவாக்குனது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அந்த மாநிலத்துக்கான உரிமைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் மிக முக்கியமான காவல் விசாரணை நீதிமன்ற மேற்பார்வையில் நிகழுது. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், CBI வேண்டாம்னு சொல்ல CBI எதற்குன்னு கேட்குறோம். நாம் என்ன கேட்குறோம், எஸ்ஐடி போடுங்க, நீதிமன்ற மேற்பார்வையில் போடுங்க.
இல்ல முதலமைச்சர் அவமானம்னு சாத்தான்குளம் அப்போ சொன்னாரா? விஜய் அவர்கள் பதிவு பண்ணதுக்கு ஆதாரங்கள் இருக்கா? அதுல எரர்ஸான்னு கேட்கிறேன். இந்த முதலமைச்சர் அப்படி சொல்லலன்னு சொல்றாங்க.
இந்த கேள்வியோடைய நோக்கம் நான் இன்னும் பெருசாக புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மு.க. ஸ்டாலின் சாத்தான்குளம் மரணத்தை கண்டிச்சாரா இல்லையா? எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் CBI ன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் கூடாதீங்க, மாநில சுயாட்சியை பயன்படுத்துங்க, மாநில சுயாட்சியை விட்டு தராதீங்கன்னு சொன்னாரா இல்லையா? அந்த ஸ்பெக்ட்ரம் நான் பதில் சொல்கிறேன். இந்த வழக்கு மட்டும் கிடையாது, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குலையும் ஏன் நாங்கள் குரல் கொடுத்தோம்னா, அங்கே எஸ்ஐடி போடப்பட்டது, போட்டது கோர்ட்டு, அதனால தான் ஃபாஸ்டாக்காக தீர்ப்பு வந்தது. அதுலேயும் இவங்க வந்து ஸ்டீல் பண்ணாங்க. ஐடி இவங்க என்ன சொன்னாங்க, எங்களால் தான் பாருங்க நாங்கள் விசாரணை நடத்தணும், டக்குன்னு தீர்ப்பு கொண்டு வந்துட்டோம். தீர்ப்பு நீங்களா கொடுத்தீங்க, நீதிமன்றம் கொடுத்தது. அதனால இனி எல்லா வழக்குலையுமே எஸ்ஐடி போட்டு நீதிமன்ற விசாரணையில் மாநில சுயாட்சி, மாநில உரிமைகளை பயன்படுத்தக்கூடாதான் வரணும். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இதை பேசிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதை மாற்றி பேசாதீங்கிறதா தலைவர் சுட்டி காட்டுறார்.
இல்ல அத எஸ்ஐ அதாவது சாத்தான்குளம் விஷயத்தை அவமானம்னு முதலமைச்சர் பதிவு பண்ணியிருந்தாரா?
உங்கள் மூன்றாவது முறையாக நீங்கள் கேட்க கேள்விக்கு நானும் பொறுமையாக மூன்றாவது முறையாக பதில் சொல்கிறேன். பேட்டி முடிஞ்ச பிறகு நானும் அந்த வீடியோலாம் எடுத்து பார்த்துட்டு வீடியோ சான்றோடையே தரேன். நீங்கள் பண்ண மாதிரி நானும் ஒரு ஒர்க் பண்ணி தரேன். ஆனால் அவர் சொன்னதுடைய நோக்கத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன்.
ம். ம்.
அதில் எரர்ஸ் நீங்கள் சொல்கிறீங்க, வார்த்தைகளை பிடித்து நீங்கள் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது நான் அதோடைய நோக்கத்தை நான் சொல்கிறேன்.
ம்.
வீடியோ முடிஞ்ச பிறகு, இன்டர்வியூ முடிச்ச பிறகு நம்ம உட்காருவோம். இல்லைன்னா எப்படியே பாஸ் பண்ணிட்டு கூட உட்காருவோம், எடுத்து பார்த்து கூட பேசுவோம்.
ம். இன்னொரு பக்கம் அருண்ராஜ் அவர்கள் பேசும்போது இந்த lockup டெத்து குறித்து இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மூளையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ lockup டெத்துங்கிறது நீண்ட காலமாக நடக்குது, உங்களுக்கு தெரியும், பல ஆண்டுகளாக நடக்குது. இப்போ நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆட்சிக்கு வருது அப்படின்னா lockup டெத் நடந்தால் உடனடியாக விஜய் அவர்கள் பதவி விலகணும்னு சொல்வீங்களா?
தோழர், இப்போதான் ஒரு இன்டர்வியூ முடிச்சேன் தோழர். எப்படி நீங்களாம் இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்கன்னு புரியல தோழர். இதுக்கு முன்னாடி நடந்தது, விஜய் வந்தாலும் நடக்கும், அதனால இதை விடுன்னு சொல்வீங்களா? எனக்கு ஆச்சரியமா இருக்கு தோழர். எனக்கு வந்து நானும் அந்த இடத்துல இருந்திருக்கேன், அந்த சேர்ல இருந்து தான் அப்புறம் இங்கே வந்திருக்கேன். நம்ம நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மீடியாவில் யார் வந்தாலும் lockup டெத் நடக்கும், நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்திரிகையாளனை திமுக காரங்க அடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அடித்தாங்க, அதிமுக எம்ஜிஆர் பேரில் அடித்தாங்க. விஜய் வந்தால் மட்டும் அடிக்காமையா இருக்க போகிறாங்க நான் சொன்னால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா தோழர்?
ம்.
இதை நார்மலைஸ் பண்ண முடியாது. யார் வந்தாலும் நடக்கும், நம்ம விட்டுட்டோம்னாலே அது நார்மலைஸ் ஆகிடும். யார் வந்தாலும் நடக்கக்கூடாது. குறிப்பாக இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இருக்குல்ல, இந்த மண் சார்ந்து இவ்வளவு விழுமியங்களை பேசி எத்தோசை பேசி இந்த ஆட்சிக்கு வந்தவர்கள் காலகட்டத்தில் இது நடக்கவே கூடாது. ஏன் இன்னும் தீவிரமாக இதை செயல்படுத்துகிறோன்னா, இவங்க தான் அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு கட்டமைக்கிறதுல பெரிய வல்லுநர்களாக இருக்காங்க. அரசு செலவு செய்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறது வேற, அரசாங்கத்தினுடைய சார்பே இல்லாத தேர்தல் பிரச்சார நிறுவனங்கள், எழுதுகோள் நிறுவனங்கள் வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறது வேற. என் குழந்தை குடிக்கிற குடிநீரில் நான் மலம் கலப்பனா கலந்தேன்னு குற்றச்சாட்டு சொன்னவனே குற்றவாளி ஆக்குனாங்க. என் தம்பி போகிற பைக்கு புல்லட் ஓட்டிட்டான்ட்டு அவனே போய் கையை போய் கத்தியில் வச்சுக்குவானா, அவன் தான் வச்சுக்கிட்டான்னாங்க. இது சாதி கலவரமே இல்லை. ஒரு காமெடியில் சொல்லுவாங்களே, ஐயா ஆடு காணாமலே போகலை, நான் காணாம போன மாதிரி கனவுடா, பஞ்சாயத்து முடிஞ்சு சூனாப்பானா கிளம்புன்னு சூனாப்பானா ஆட்சி நடந்துகிட்டு இருக்குங்க. அப்ப இதுக்கு எதிராக இந்த மனப்பான்மை, இந்த கண்ணோட்டத்துக்கு எதிராக தான் நம்ம குரல் கொடுக்கணுமே தவிர நார்மலைஸ் பண்ணக்கூடாது. தவறு, எத்திக்கலி தவறு.
இல்ல சொல்றது வந்து திருமாவளவன் போன்ற ஒரு முக்கியமான நீண்ட அனுபவம் கொண்ட தலைவர்கள்னு சொல்றாங்க. நான் முதலமைச்சர் ஆனாலும் இது தடுக்க முடியாது, போலீஸினுடைய உளவியல் அந்த அளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க.
அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்ல, அந்த எண்ணத்தை நான் முதல்ல வரவேற்கிறேன். போலீஸுடைய எண்ணத்தை மாற்றணும்னு நினைக்கிறார்ல, அந்த எண்ணத்தையும் நான் வரவேற்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற முதலமைச்சருக்கு முட்டு தருவதை நான் வரவேற்கவே மாட்டேன். அதை என் நெஞ்சிற்கினே அண்ணன் திருமாவளவனாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பொதுவுடைமை தோழர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கூட்டணி தர்மத்துக்கு கட்டுப்பட்டு அவர்கள் என்ன வேணால் சொல்லலாம், பேசலாம். ஆனால் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
வெறும் டிபேட்டில் ஜெயிக்கிறதும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜெயிக்கிறதும் இலக்கல்ல, மக்கள் நம்பிக்கையை ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
நீங்கள் இப்படி மாறி மாறி பேசுவதன் மூலமாக மக்கள் நம்பிக்கையை இழக்கக்கூடிய அபாயம் இருக்குங்கிறத நீங்கள் உணர்ந்துடணும்.
ம்.
அமெரிக்காவில் ஐகான் பிரீத்னு ஒரு கரப்பின சகோதரன் செத்து போனான். அந்த வீடியோ இன்னும் இருக்குது.
ம்.
உடனே அமெரிக்காவினுடைய காவல்துறை ஒட்டுமொத்த நாடு முழுக்க போராட்டம் நடந்த பிறகு ஒற்றை காலில் அப்படி பணிந்து முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டாங்க.
அதுக்கு முன்னாடியும் காவல்துறை அரெஸ்ட்டை பிறந்திருக்கிறாங்க, அதுக்கு பிறகும் நடக்குது. ஆனால் காவல்துறை மன்னிப்பு கேட்டாங்க. அந்த காவல்துறையோட சம்மந்தப்பட்ட பல முக்கியமான அதிகாரிகள் பதவியை ராஜினாமா பண்ணாங்க, பதவி நீக்கம் செய்யப்பட்டாங்க, கோர்ட்டை தலையிட்டது. இப்போ இங்கே வாங்க, இங்கே என்ன நடந்தது? முதல்ல டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணீங்க, அதை மூடி மறைச்சிங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், டிவிகேல உள்ள களத்தில் இறங்கலான்னு வைங்களேன், வலிப்பு நோயால் இறந்த Ajith Kumar என்ற இளைஞர்னு இந்நேரம் நம்ம செய்தி வாசிக்கிட்டு இருப்போம். இன்றைய தினம் வலிப்பு நோயால் இறந்த, இது என்ன மாநில நோயா வலிப்பு நோய்ங்கிறது? தவறுங்க. ஸோ இங்கே என்ன நமக்கு தேவை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்தது, இதுக்கு அப்புறம் நடந்தது என்ற நார்மலைசிங் கிடையாது.
இல்ல, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ்லாம் வெளியே வந்துருச்சுங்களா?
இல்லை, எப்போ வந்தது வீடியோ? எப்போ சார் வந்தது? அந்த இன்னொரு சகோதரர் அந்த பாத்ரூம்ல இருந்து ஒளிஞ்சு எடுத்தார். அவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் போட்டாங்க, கோர்ட்டில் போய் சொல்றார்.
ஆமா. ஆமா.
பாதிக்கப்பட்டவருடைய சகோதரர் எனக்கு வந்து ஆக்சசபிளாக ஒரு வேலையை தாங்கன்னா, அதை ஐடி விங்க விட்டு இவருக்கு என்ன கலெக்டர் வேலையை தர முடியும்? திமுக ஐடி விங்லேருந்து அடிக்கிறாங்க. நீங்கள் தந்த காடு காட்டுக்குள்ளே இருக்குங்க, கருவேலம் காட்டுக்குள்ளே இருக்குங்க, லேண்ட் அது வேண்டான்றாரு. பின்ன நம்ம இங்கேயா மதுரையிலே தந்துருவோமா, மெயின் ரோட்லேயே வாங்கிக்கிறியான்றாங்க. கேரக்டர் அசோசினேஷன் பண்ணுறாங்க. விமர்சனம் செய்கிற பெண் பத்திரிகையாளர்களை கொச்சைப்படுத்துகிறாங்க. தோழர்கள் யாராவது பேசுனா அவரை சிவப்பு சங்கின்றாங்க. தமிழ் தேசியம் பேசுனாங்கன்னா அவங்கள தீவிரவாதின்றாங்க. இதெல்லாம் பேசிதான் திராவிட கட்சி மேலே வந்தது. வேற யாரையும் விட நீங்கள் அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப ஒரு லாங் ரன்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி இந்த திமுக அரசாங்கம் வந்து சென்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மக்கள் ஒரு வாய்ப்பு தராங்க, மாறுவாங்க மாறுவாங்க, எந்த பிரச்சனையும் மாறுற மாதிரி தெரியல.
இல்லை, திருமாவளவன் அவர்களே சொல்லும்போது இந்த போராட்டத்தை நான் வரவேற்கிறேன், ஆனால் இதில் ஒரு அரசியல் நோக்கத்தில் இருந்தால் அது வந்து தீர்வை நோக்கி போகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம் இந்த போராட்டங்கிறது ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு கோபத்தை அல்ல இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறாங்களா?
மதுரையில் 19 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. 19 பேரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க. பல மாவட்டங்களில், இதுக்கு மேலே டீட்டெயில் பண்ணால் அந்த கேடர்ஸ்க்கு ப்ராப்ளம் வரும். பல மாவட்டங்களில் விசிகா கட்சியை சார்ந்த பல தோழர்களுக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி தராங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களே, அதை அவங்க வந்து எம்எல்ஏ கிடையாது, திமுகவுடைய நெருக்கம் கிடையாது, அவங்க ஒரு தாய் சிறுத்தை வழி நடக்கக்கூடிய ஒரு சிறுத்தை.
என்ன இஷ்யூல?
காவல்துறை சாதி பார்க்குது, தவறு. இதை கண்டித்து பேச முடியாத ஒரு நெருக்கடிக்கு உள்ள இருந்து அதிகாரத்தில் ஒரு ஒரு குறைந்தபட்ச சீட்டுகளை வாங்கிட்டு போவது என்பது இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல அங்கே இருக்கக்கூடிய சிறுத்தைகளே விரும்பாத ஒரு சூழல். இது அவங்க உட்கட்சி பிரச்சனையா இருக்கலாம், என்ன வேணா சொல்லிக்கலாம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவரை வந்து அவர் பேட்டி எடுத்து அவரோட டிராவல் பண்ணி அவருடைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி பலமுறை அவரோட பயணித்து நான் பார்த்திருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய நிதானமான ஒரு அரசியல் முன்னெடுத்து அவர் அப்படி ஒரு குரல் கொடுத்தா ஒரு பெரிய கூட்டம் வந்து வேற மாதிரி திரும்ப. ஆனால் அவர் அண்ணல் அம்பேத்கர் எங்க கொள்கை தலைவர் வழியில் அவர்களை வந்து அறிவாயுதம் ஏந்த வைத்து போறார். ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, அண்ணா சாத்தான் குளம் விஷயத்துல எத்தனை பேர் நான் குரல் கொடுத்தீங்க? இன்னைக்கு யாருமே குரல் கொடுக்கல. சொந்த கட்சி பாதிப்புக்கு வந்த போதெல்லாம் கடந்த காலில் எப்படி நான் குரல் கொடுத்தீங்க?
இப்ப குரலே கொடுக்க முடியல.
இல்ல, ரெண்டுமே ஈக்குவலான ஒரு பார்வை இருக்குங்களா?
எங்களை தவெகவை வெளிப்படையா பாராட்டினா இந்த பக்கம், அதாவது தென்னை மரத்துல ஒரு குத்து, பனைமரத்துல ஒரு குத்து, இப்படி ஒரு நெருக்கடியில நாம இருக்கணுமா? சரி, இது அவங்களுடைய சொந்த பிரச்சனை, நான் தானே அதை ரிசீவ் பண்றேன்ல இருக்கேன். அவர் சொன்ன முதல்வர் எங்களுக்கானது தான்.
இல்ல, ரெண்டுத்துக்கும் ஒரு வேறுபாடு வைக்கிறாங்களா? சாத்தான்குளம் விஷயம் நடந்து ஒரு 10 நாளைக்கு பிறகுதான் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுது.
ஆமா, இங்க வலிப்பு நோயின்னு சொல்லி மறைச்ச பிறகு தானே நாங்க கையில எடுத்தோம்.
உடனே ரெண்டாவது நாளே அது அரெஸ்ட் செய்யப்படுதுங்களா?
ஏங்க, முத நாள் வலிப்பு நோயின்னு சொன்னது யாருங்க?
எஃப்ஐஆர்ல வருது. ஆமா.
மாண்புமிகு அமைச்சருங்க. சிஎஸ்ஆர் காட்டுங்க சார். நீங்க அவமானம்னு சொன்ன வீடியோ காட்ட சொன்னீங்கல்ல, இந்த வழக்கில் இவன் இந்த அம்மா கம்ப்ளைண்ட், நிக்கிதா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நிக்கிதா கம்ப்ளைண்ட்னால நாங்கள் இதை பெற்றுக்கொண்டோம், இது சிஎஸ்ஆர் கிரைம் ஷீட் போட்டோம், இந்த எஸ்ஐடி டீமை இந்த எஸ்பி அப்பாயிண்ட் பண்ணாரு, அவங்க விசாரணைக்காக இங்கே வந்தாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் நீங்கள் காட்டுங்க சார். சரி, எஃப்ஐஆர் காட்டுங்க சார். இவரை ரிமாண்ட் பண்ணுறாங்கல்ல, எஃப்ஐஆருங்க, சிஎஸ்ஆருங்க, யார் IS, எதுவுமே இல்லாமல் ஒருத்தனை போட்டு மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. அதை யாருமே கேட்கக்கூடாதா?
இல்ல, சாத்தான்குளத்தை விட கொடுமையானது நீங்க சொல்றீங்க பார்வை.
இது கேட்ட அரசியலா? நான் அண்ணனை தான் கேட்குறேன்.
ம்.
யாரெல்லாம் விமர்சனம் சொல்றாங்களோ அந்த அரசியல் தலைவர்களை கேட்குறாங்க. இந்த பிரச்சனையை எடுத்து பேசினா அது அரசியல்னா நாங்கள் பேசுவோம் சார். நீங்கள் அரசியல்னு சொல்லிக்கோங்க. இது மனித உரிமை, இது இன்டர்நேஷ்னல் அஃபேர்.
ம்.
இது வந்து இது இந்த மனித உரிமை இப்போ நான் பேசலைன்னா எப்போ பேச முடியும்? நீங்கள் பேசாமல் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் பேசினா நீங்கள் அரசியல்னு சொல்லுங்கள், சிறுமைப்படுத்துங்க, எங்களை பீலிட்டில் பண்ணுங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணுங்க. நான் மக்கள் மன்றத்தில் பார்த்துக்கிறேன், நான் பேசுவேன். இந்த 24 ஜெய்பீம் கதைகளையும் நாங்கள் விடவே மாட்டோம். வழக்கை கையில் எடுக்கிறோம். ஒரு நாள் தீர்ப்பு வரும்ல, அன்னைக்கு பேசுவோம்.
சரி, இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு முடிஞ்சது அப்புறம் பின்னணி அதுக்கப்புறம் நடந்த சில விஷயங்களை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அந்த அந்த கம்பிகளெல்லாம் தாண்டி உடச்சிட்டு வந்திருக்கிறாங்க, பெரிய சேதத்தை பண்ணியிருக்கிறாங்கன்னு இன்னும்
ம் பேர் சொல்லி சொல்லுங்க. நியூஸ் தமிழ் 24/7 நம்ம நண்பர்கள் தான், சொல்லுங்க.
சொல்லியிருக்காங்க. இப்போ அது இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையில தான் ஒரு அரசியல் போராட்டத்தை தாண்டி ஒரு தலைவரை பார்க்கணும், ஒரு ஹீரோவாக தான் இன்னமும் தவேக்கால பார்க்குறேன். இந்த விஷயங்கள் மெயினாக பேசும் பொருள் ஆக்கிறதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன சார்?
முக்கியமான கேள்வி கேளுங்க. நியூஸ் தமிழ் 24/7 எனக்கு ரொம்ப க்ளோஸ் நண்பர்கள். அன்னைக்கு அவங்களுக்கு தான் அஜெண்டா. அன்னைக்கு டியூட்டி டைம் அவங்களுக்கு தான் போட்டிருக்கிறாங்க. கம்பி உடஞ்சிருச்சு, கம்பி போயிருச்சுன்னு 16 நியூஸ் போட்டிருக்காங்க. 24 உயிர் போயிருச்சுன்னு நாங்கள் கூட்டம் போட்டிருக்கோம். செடியை பிச்சுட்டாங்க அப்படின்னு 10 நியூஸ் போட்டிருக்கிறாங்க. உயிரோடு இருக்கிறவனை ட்ரெஸ்ஸை பிச்சு உயிரையே பிச்சுட்டாங்கன்னு நாங்கள் கூட்டம் போட்டுட்டு இருக்கிறோம். 8 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டியெல்லாம் நிறுத்திட்டாங்க. வேணா இறங்கி நடந்து போய்க்கோ அப்படின்ட்டோன்னே 8 கிலோமீட்டர் நடந்து வெயிலில் குழந்தைய தூக்கிட்டு எங்களுடைய பெண்கள் வந்து நின்று அங்கே அவங்களால நிற்க முடியாமல் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே அங்கே 50 டாக்டர்ஸ் 5 ஆம்புலன்ஸ் வச்சு அடுத்த 10வது செகண்ட்ல ஆம்புலன்ஸ்ல ஏற்றி காப்பாற்றிட்டோம். துரிதமாக செயல்பட்ட டிவிக்கேன்னு நாங்கள் போடுவாங்கன்னு பார்த்தா மயங்கி மயங்கி விழுந்த பெண்கள்னு அவங்க நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கொடுத்த வேலையை இப்படி சிறப்பாக செய்ததற்காக அவர்கள் நீங்கள் போனஸ் போடணும். என்ன பண்ணுறீங்க? வெறும் பேமெண்ட்டை கொடுத்துட்டு விடுறீங்க. நீங்கள் போட்ட பேமெண்ட்டை தாண்டி ஒருத்தன் வேலை பார்த்துருக்கான் சார். நான் உங்களுக்காக குரல் கொடுப்பேங்க. உலகத்தில் மனிதர்களை அரெஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க தோழர். வண்டியெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வாகனங்கள்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தளபதி படம் ஒட்டியிருக்கும்ல, அதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேகமாக வர்றாங்க போகிற குறுக்க இந்த கௌசிக் வந்தால் வந்து நின்று இருக்காங்க. இதை போடணுமா இல்லையா?
அவங்க போகிற வழியில் கலைஞர் சமாதி போனாங்க, அப்புறம் இந்த பக்கம் எம்ஜிஆர் சமாதி போனாங்க. 2 பானிபூரி பின்னாடியே உட்காந்து நோட் பண்ணிட்டே வருவாங்களா, இப்போ இட்லி வந்துட்டான், சாம்பார் வந்துட்டான், சட்னி வந்துட்டான், மறுபடியும் இட்லிலேருந்து வரான். இப்படி வேலை பார்த்துருக்குங்க நியூஸ் தமிழ் 24/7. அவர்களை நீங்கள் பாராட்டி போனஸ் தரலனா கடும் பின்விளைவுகளை பத்திரிகையாளர் மன்றம் மூலமாக, ஐயோ அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்களே, சரி வேற ஏதாவது மூலமாக தான் நான் பண்ணுவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
சரி சார். இப்போ இந்த விஷயம் நடந்திருக்கு சார். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் இந்த விஷயம் ட்ரோலா இந்த விஷயம் மெயினாக எடுத்து பேசுறாங்களா, அவங்களுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன சார்?
இதான் சார் அரசியல். அது வார் ஆஃப் நரேட்டிவ்ஸ். அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத ஒரு போர். என்ன ரத்தம் சிந்தாத போர்னா, நம்ம நேரடியாக போய் சட்டையை பிடிச்சிட்டு அடிச்சுக்கிறதுலாம் கிடையாது. நம்ம ஒரு நல்ல நோக்கத்தோட ஏதாவது முன்னெடுத்தா அது நல்லா வந்துரும்னு தெரிஞ்சா அதை கலைக்க முயற்சி பண்ணுவாங்க. நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேனே, உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு, மிகப்பெரிய சக்ஸஸ்ங்க.
ம்.
தலைவர் வராருன்னு சொல்லலை, தலைவருடைய படத்தை போடலை, அங்கங்கே தடுத்தோம். கோயம்புத்தூர் வரைக்கும் நிறுத்திட்டாங்க. காஞ்சிபுரத்தில் நம்ம ஆள் ஒருத்தர் காலைல கிளம்பி அப்படி வண்டியில் வந்து ஏறி இருக்காரு. வண்டி தானாக கல்யாண மண்டபத்துக்கு போயிருக்கு. எங்களை நல்ல நாளில் ஒரு மாப்பிள்ளை மாதிரி எங்களை வந்து ட்ரீட் பண்ணணும் என்று எங்கள் மீது மிகுந்த பாசத்தோடு கல்யாண மண்டபம் கூப்பிட்டு போயிருக்கீங்க.
ம்.
இதான் அரசியல். என் ஹெல்த் மேலே என்னைக்காவது உங்களுக்கு அக்கறை இருக்கா? எத்தனை நாளாக என்னை கேட்டீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு அக்கறை இருக்கா? ஆனால் போலீஸ் பாருங்க எவ்வளோ அக்கறையா 8 கிலோமீட்டர் காலையிலேயே வாக்கிங் போக வச்சு, ஏன்னா டயபிட்டிஸ் வராது போ. மாற்றுத்திறனாளி மாவட்ட செயலர் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்துட்டார், என் கண்ணுக்கு தெரியாரு. தம்பி விட மாட்டாங்க. நான் சொல்றேன், ஏங்க அவர் மாவட்ட செயலர் உள்ள விடுங்க, அவர் மேலே உங்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கா? அவங்க அக்கறை என்ன பண்ணாங்க? நடக்க முடியாத, நடக்க சிரமப்படுற, தாங்கி தாங்கி நடக்கூடிய எங்கள் அண்ணனை கலைவாணர் அரங்கம் வழியாக வாங்க, சேப்பாக்கம் கிரவுண்ட் வழியாக வாங்க, எம்எல்ஏ ஹாஸ்டல் பக்கமாக வாங்க, இந்த புதருக்குள்ளே போங்க, நில்லுங்க, மறுபடியும் கலைவாணர் அரங்கம் வாங்க. 1.5 மணி நேரம் மாற்றுத்திறனாளி அண்ணனை வாக்கிங் போக வச்சு, ஏன்னா அவர் சரியாக வாக்கிங் போகிறதில்ல நினச்சிருக்காங்க. பாசத்திற்குரிய, பெருமதிப்பிற்குரிய, மரியாதைக்குரிய, நேசத்திற்குரிய, வாஞ்சைக்குரிய காவல்துறை வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் தான் அரசியல், இதெல்லாம் பண்ணுவாங்க. இதையெல்லாம் தாண்டியும் இன்னும் 1000 பேரிகேட் நீங்கள் போட்டாலும் அடுத்த ஆர்ப்பாட்டமாக அடுத்த போராட்டம் வருதுல்ல. பரந்தூர் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த பரந்தூரில் வந்து உண்மையிலே வந்து மக்கள் கூட்டினாங்க 3000 பேர். இங்கே வந்து தொண்டர்கள் கூட முயற்சி பண்ணோம். அதுக்கே வந்து அந்த ட்ரோனு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
ட்ரோனுன்ற வார்த்தையை சொல்லிடாதீங்க.
ம்.
சில பேருக்கு பால் ஒத்துக்காது, சில பேருக்கு கறி ஒத்துக்காது. ட்ரோனுன்ற வார்த்தை போலீஸ்க்கு ஒத்துக்க மாட்டேங்குங்க. ஐயோ ஐயோ, நான் ஒரு 2-3 வாட்டி சொல்லிட்டேன், முடிஞ்சா அங்கே பீப் போடாம விட்டுருங்க. கன்சோல் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ட்ரோன் வச்சிருக்கியா? ஏய் என்ன ட்ரோன் வச்சிருக்கியா? இல்லைங்க. அப்புறம் ஒருத்தவங்க வந்து ட்ரோன் வச்சிருக்கீங்களா? சும்மா சொல்லுங்க, வச்சிருப்பீங்களே ட்ரோனு. அன்புமிகு முதலமைச்சர் முதல் முறை முதல் மு.க. ஸ்டாலின் 10 ட்ரோன் வாங்கி கொடுங்களேன் போலீஸுக்கு. ட்ரோனை தூக்கிட்டு போட்டேங்க.
இல்ல இது
எஃபிவின்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் எஃபிவி பறக்க விட்டதுக்கு அவங்க ஏதோ நினச்சிருக்கீங்க, ஏதோ கருவண்டு பறக்குது, அளவு ஓவர், ட்ரோனெல்லாம் பிடிங்கிட்டோம் ஓவர், கருப்பு கலரில் ஏதோ ஒன்று பறக்குது ஓவர், அதோட ஓவர். 2026 எல்லாம் ஓவர் ஆக போகுது, பார்த்துங்க.
ம். சரி சார். இப்போ நிறைவா நான் கேட்க வருது, இந்த பொதுவாக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்னாலே வள்ளுவர் கோட்டம் ஓரளவுக்கு மக்கள் பார்வையில் இருக்கிற இடங்கள்ல நடக்கும். இப்போ இந்த இடமே வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்க தான் இருக்கு.
Yes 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 sir.
அதை பத்தி உங்களுடைய நிறைவு பாதையை சொல்லுங்க.
ஆமாம் சார், டெரெயினே பாருங்கள் சார். நான் வந்து போன வாரமே போராட்டம் பண்ண வேண்டியது. இவங்க வந்து கடைசி வரைக்கும் வீடியோ காலில் வருவார்னு நினச்சி இவங்களும் வீடியோ கால்லேயே வந்தாங்க. வீடியோ காலில் வர்ற தலைவர் கிடையாது, வீட்டுக்கே வர்ற தலைவரும் வந்துட்டார். பதறிட்டாங்க, Permission cancelled.
ம்.
ஓரளாவே இதெல்லாம் நடக்குது. ஓரளவு அதெல்லாம் பண்ணிட்டு ப்ரெஸ் மீட்டில் ஒரு அதிகாரி சொல்கிறார், எங்கே கேன்சல் பண்ணலாம், எங்கே காட்டுங்க, சீப்பு ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் எப்படி நிற்குன்ற மாதிரி அவர் கேட்டாப்புல. கோர்ட்டுன்னு எதுக்கு இருக்கு? கோர்ட்டில் போய் நாங்கள் எல்லாம் வாங்கிட்டோம். ஆனால் அந்த டெரைன் நாங்கள் போய் முதல்ல போய் பார்த்தோம். ஒரு குழு தலைமையில் போனாங்க, நானும் அப்படியே ஒத்திக்கிட்டு சும்மா அப்படி கூட போனேன் சார். ஒரு பக்கம் நதி சார், அந்த கூவத்துடைய ஸ்ட்ரீம் சார், இன்னொரு பக்கம் ரோடு சார், இன்னொரு பக்கம் அந்த ட்ரெயின் போகிறதுக்கான பிரிட்ஜு சார். அந்த டெரெயினே ஈக்குவலாக இருக்காது, இப்படி மேடு பள்ளமாக தான் இருக்கும்.
ம்.
இந்த நடுவில் இருக்க ரோட்டில் ஒரு பக்கம் ரோடு தான் தருவோம். அதாவது ரெண்டு வே இருக்கும்ல, ஒரு வே தரமாட்டோம், இந்த ஒரு வே தருவோம்.
ஆமாம்.
அப்போ நான் தான் முதல் கேள்வி கேட்டேன், இப்படி தான் சொல்வீங்க, இப்படி தான் ஒரு மாவட்டத்தில் நான் பேச போனேன், அங்கே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, அதை எடுத்து பார்த்தாங்க. எஃப்ஐஆர் எப்படி தெரியுமா, இதான் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்பவுமே பேனர் வந்து இந்த சுவர் இருக்குல்ல, சுவரோடு வைப்போம், சுவரில் ஒட்டி வைப்போம். அந்த சுவரில் ஒட்டப்பட்ட அந்த பேனரில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நியூஸ் பேப்பர் வச்சு யாரோ எங்கள் தலைவர் படத்தை ஒட்டிட்டாங்க. என்னடா இது வினோதமாக இருக்கு, கிளிப்பாங்க கேள்விப்பட்டிருக்கோம், கிழிச்சா கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நியூஸ் பேப்பர் வச்சு அவர் மூஞ்ச மட்டும் மறைச்சிட்டாங்க. அப்புறம் நாங்கெல்லாம் போய் தோழர்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டப்ப, இல்லை அந்த பக்கமாக பெருமதிப்பிற்குரிய சிஎம் ஐயா அவர் வந்து பாஸ் ஆகிறாரு, அதனால ஏங்க அவர் பாஸ் ஆனாங்க நியூஸ் பேப்பர் வச்சு நீங்கள் வந்து இது மாதிரி விட்டுறீங்க, இல்லை அவர் கண்ணில் படக்கூடாது, சரி ஏதோ வாஸ்து கிஸ்து பார்க்குற போல. அப்புறம் என்ன சொல்லிட்டோம், அந்த அந்த சுவரை ஒட்டியே வைங்க, அவர் பாவம் அவர் பார்த்தா கொஞ்சம் ஏதாவது அவருக்கு ஏதாவது ஜுரம் கிரம் வந்துட போகுது, அதனால சுவரை ஒட்டியே வைங்கன்னு சொல்லிட்டோம். அந்த எஃப்ஐஆர்ல போட்டிருக்காங்க. அந்த பாதையில் போன ஆம்புலன்ஸுக்கு தொந்தரவாக இந்த பேனர் தான். நான் கேட்குறேன்னா அந்த காம்பவுண்ட் வால ஓட்டை போட்டு போகுதா, ஹாரி பாட்டர் ஆம்புலன்ஸ் அது?
ம்.
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதுதான் சூழல்.
ம். ம்.
அந்த டெரைன் இப்படி தான் இருந்தது. இவ்வளோ சேலஞ்சஸும் தாண்டி கொஞ்சம் நாங்கள் நினச்சோம் தெரியுமா, அவ்வளோ நல்லா பேசினாங்க சிரிச்சுக்கிட்டே, அப்படியே க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படி பார்த்தா 10 வருஷம் பழக்கம், பங்காளி அங்காளி மாதிரி விட்டுருந்தா சாப்பாடு போட்டது ஒரு தட்டில் தான் சாப்பிடணும் சரியா அப்படின்னு ஊட்டி கூட விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்க.
ம்.
காலையில் 6 மணிக்கு ஒரு ட்விஸ்ட் அடிச்சாங்க பாருங்க. எங்கே பார்த்தாலும் அப்படி அப்படியே தடுத்து நிறுத்தி அப்படியே அதாவது மூவ் பண்ண விட்டுறது. சேலத்தெல்லாம் ஒரு மாவட்ட செயலருக்கெல்லாம் வந்து அவருடைய 2 வண்டி 2 காரு 2 பைக் எல்லாத்தையும் விட்டாப்புல. அவங்க காரே என்ன, நான் தான் சொன்னேன், இவங்க ஆளை அரெஸ்ட் பண்ணுறது இல்லை, வண்டி அரெஸ்ட் பண்ணுறது.
ம்.
சார் வண்டி இன்னும் கிளம்பல சார், வண்டி இன்னும் கிளம்பல, என்னையா சொல்கிற ஆள் இங்கே வந்துட்டானே. அவர் நைட்டோட நைட்டாக பஸ் எல்லாம் ஏறி அவர் சுற்றி இங்கே வந்துட்டார். அதனால இந்த இடம் இந்த சிஸ்டம் இப்படி தான் இருக்கிறது. அவர்களையும் முழுசாக நம்ம குறை சொல்ல முடியாது. மேலே இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சொல்கிறத ஏவலாக அவங்க செய்கிறாங்க. ஆனால் மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா காலத்தின் கட்டாயமாக கட்டாயம் நாம் இடத்துக்கு வரும்போது அந்த தவறை நாங்கள் பண்ண மாட்டோம். அசுன வசனத்தை சொல்லி நான் நிறைவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நம்மகிட்ட காசு இருந்தால் பிடிங்குவாங்க, நம்மகிட்ட இருந்தால் கார்டு இருந்தால் எடுத்துக்குவானுங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற அறிவு படிப்பு அதை யாராலும் எதுவுமே செய்ய முடியாது. அவன் எவ்வளோ தொல்லை பண்ணாலும் கஷ்டப்பட்டு மேலே வந்து நாங்கள் நின்றுவோம். நம்ம மேலே வந்துட்ட பிறகு இந்த தவறுகளை நம்ம பண்ணாமல் அதை நம்ம பார்த்துக்கணும்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
வைக்கிறேன்.